தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய திரைக்கவிதை ஒரு அற்புதமான கவிஞர், ஏராளமான அன்றைய காலகட்டங்களிலே நிறைய திரைப்பட பாடல்களை இயற்றியவர் K.D. சந்தானம் அவர்கள். இவருடைய பாடலை நான் கொடுக்கவில்லை என்றால் அது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஆகையினால இன்று கவிஞர் K.D. சந்தானம் அவர்கள் இயற்றிய 1962ஆம் ஆண்டு திரைக்கு வந்த ஆடிப்பெருக்கு என்ற திரைப்படம். இந்த திரைக்காவியத்திலே ஜெமினி கணேசன், சரோஜா தேவி போன்ற நட்சத்திரங்கள் ஏராளமாக நடித்திருப்பார்கள். இதற்கு இசையமைப்பு A.M.ராஜா அவர்கள். A.M.ராஜா அவர்கள் இசையமைத்த படங்களில் இதுவும் ஒரு குறிப்பிடத்தக்க வகையான ஒரு அற்புதமான திரைப்படம். இதிலே இடம்பெற்ற ஒரு இனிமையான காதல் கவிதை, அதை பாடலாக கொடுத்திருப்பார்கள். இந்த பாடலை இணைந்து பாடியவர்கள் மதனக்குரலோன் A.M.ராஜா அவர்களும் கவிக்குயில் பி. சுசிலா அம்மா அவர்களும் இணைந்து அவ்வளவு அற்புதமாக பாடியிருப்பார்கள். இதிலே கவிஞர் K.D. சந்தானம் அவர்கள், அதாவது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இளமை காலத்திலும் சரி முதுமை காலத்திலும் சரி தனிமையாக இருந்தால் அது அதாவது பட்டினி போடப்பெற்ற வயிறு போலத்தான் என்பது போல உதாரணம் காட்டுவது போல இந்த பாடல் வரிகளை அமைத்திருப்பார். தனிமையிலே இனிமை காண முடியுமா என்று இந்த பாடல் அற்புதமான பாடல். எனக்கு மிகவும் பிடித்த பாடல். என்னுடைய விருப்ப பாடலாக இருந்தாலும் கூட இந்த பாடலை நான் இன்றைக்கு தெரிவு செய்தது எனது அன்பு தம்பி, எனது சின்னத்தங்கம் குடந்தை மகி அவர்களுடைய விருப்பத்திற்கு இணங்க இந்த பாடலை அவருக்காக இங்கே கொடுக்க விரும்பினேன். அதை தங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அப்படிப்பட்ட ஒரு இனிமையான பாடல். நீங்களும் கேட்டு பாருங்களேன். கேட்டு பார்த்துவிட்டு உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். தனிமையிலே இனிமை காண முடியுமா? நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா? தனிமையிலே இனிமை காண முடியுமா? நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா? தனிமையிலே இனிமை காண முடியுமா? துணை இல்லாத வாழ்வினிலே சுகம் வருமா? அதை சொல்லி சொல்லி திரிவதனால் துணை வருமா? துணை இல்லாத வாழ்வினிலே சுகம் வருமா? அதை சொல்லி சொல்லி திரிவதனால் துணை வருமா? மனமிருந்தால் வழி இல்லாமல் போகுமா? மனமிருந்தால் வழி இல்லாமல் போகுமா? வெறும் மந்திரத்தால் மாங்காய் வீழ்ந்திடுமா? தனிமையிலே இனிமை காண முடியுமா? நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா? தனிமையிலே இனிமை காண முடியுமா? மலர் இருந்தால் மனம் இருக்கும் தனிமையில்லை. செங்கனி இருந்தால் சுவை இருக்கும் தனிமையில்லை. மலர் இருந்தால் மனம் இருக்கும் தனிமையில்லை. செங்கனி இருந்தால் சுவை இருக்கும் தனிமையில்லை. கடல் இருந்தால் அலை இருக்கும் தனிமையில்லை. கடல் இருந்தால் அலை இருக்கும் தனிமையில்லை. நாம் காணும் உலகில் யாவும் தனிமை இல்லை. தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமா? பனிமலையில் தவம் இருக்கும் மாமுனியும் கொடிப்படையுடனே பவனி வரும் காவலனும். பனிமலையில் தவம் இருக்கும் மாமுனியும் கொடிப்படையுடனே பவனி வரும் காவலனும். கவிதையிலே நிலை மறக்கும் பாவலனும் கவிதையிலே நிலை மறக்கும் பாவலனும் இந்த அவனியெல்லாம் போற்றும் ஆண்டவனாகினும் தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமா? நள்ளிரவினிலே சூரியனும் தெரியுமா? தனிமையிலே இனிமை காண முடியுமா? எவ்வளவு இந்த தனிமையினுடைய ஏமாற்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். தனிமையிலே, அதாவது ஒரு பருவ வயதிற்கு பின்னால் ஒரு இளைஞராக இருக்கட்டும், ஒரு இளைஞியாக இருக்கட்டும், இருவருக்குமே தனிமையில் இனிமை கிடைக்காது என்பதை கவிஞர் K.D.சந்தானம் அவர்கள் எவ்வளவு அற்புதமாக இந்த கவிதையிலே புனைந்திருக்கிறார் பாருங்களேன். இந்த கவிதையிலே பாடலிலே மதனக்குரலோன் A.M.ராஜா அவர்களும் பி. சுசிலா அவர்களும் இந்த பாடிய விதம் அவ்வளவு நமது செவிப்பறையிலே குளிரச் செய்யும், அவ்வளவு இனிமையாக அமைந்திருக்கும். இந்த பாடல் என்னை மிகவும் கவர்ந்த பாடல். இது என்னுடைய தம்பி குடந்தை மகி, என்னுடைய சின்ன தங்கம் குடந்தை மகி அவர்களுக்காக நான் எடுத்துக்கொண்ட பாடல். இதை அவருக்காக சமர்ப்பிப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பேரானந்தம் கொள்கிறேன், பேருவகை கொள்கிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?